ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சண்டே. இன்னைக்கு நண்டு வாங்க போகிறோம். தெருவில் நண்டு மீன் கொண்டு வந்திருக்காங்க மீனுக்காரவங்க. அதான் வாங்க போகிறோம். மாமண்ணா நண்டு இருக்கா? ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கா? காமிங்க.
நல்லா இருக்கும்.
நீ என்ன நீ என்ன பெரியமா வாங்கின? பெரியம்மா காமி, என்ன மீன் வாங்கின?
இந்த
காணாங்கண்டையா?
வாங்கண்டா.
வாசிக்கிறா.
காசுல போயிட்டு வாயேன். போயிட்டு வாரியா?
ஏங்க இங்கே பாருங்க, அங்கே வாங்க நண்டு வாங்குறது.
ரொம்ப மீன் நல்லா இல்ல.
ஆ, ரெண்டு மீன் தான் சும்மா போட்டது.
வயிறு பிடிச்சி
இவர் வீணாக போனதை தான் கொண்டு வராரு. மார்க்கெட்டில் தான் நல்லாயிருக்கும்.
போய் மார்க்கெட்டு போய் சப்பு.
ஆ
ஆ,
காசு கொ- போயிட்டு வா.
அது ஐம்பது ரூபா வாங்கி வைய. மொத்தம் நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ, எங்களுக்கு மட்டும் கடன் கொடுக்காதீங்க.
அது காசு பில் பார்த்திருப்பா. அது
சரி, எங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு வாங்க.
அப்படியே தூக்கி கொடுத்துரும்.
ஆ, நாங்களா
என்ன நீ தரமாட்ட. இந்த வரேன் ஏற்கனவே அறுநூறுவா கிடக்கு.
எப்போ அறநூறுவா கிடக்குது?
மீன் போ- போ- போன வருஷம் வாங்கினது.
சரி, எங்கள் வீட்டுக்கு போங்க.
சரி சரி, அவர்கிட்ட பாரு.
இல்லைப்பா, பெரிய ரெண்டு லட்சமாடி போனால் கிடைக்கும். ஆமாத்தா.
சும்மா கீழே கிடக்கிறத பொறுக்கிட்டு வர்றதாங்க போயிட்டு இது பண்ணுறது. நல்ல நண்டா நல்லா
என்ன
நண்டு வேணுங்க.
எவ்வளோதான்?
எவ்வளோ ஒரு நண்டு? ஒரு நூறுரூவாய்க்கு போடுங்களேன். நூறு நூறுரூவாய்க்கு போடுங்க.
அவனுக்கு வேலை காட்டின அவனுக்கு போ நீ.
நூறுரூவாய்க்கு போடுங்க.
ஒரு கிலோ நூ- இரநூறுவா.
என்ன அது ஒரு அது அரை கிலோ?
ஒரு கிலோ வைக்க நூற்றி ஐம்பது ரூபா போடவே என்ன சொல்லி போட்டுட்டு வா- வா-
என்னதுங்க?
நானே கேமரா எடுத்துக்கிட்டே இருக்கேன். என்னன்னே ஒரு புரிய முடியுது.
கேமரா எடுத்து கேமரா எடுத்து உன்னை வந்து தெருவில் விட்டுட்டு உன்னை சம்பாதிக்க போகிறேன் பாரு. கேமரா எடுத்துட்டு எல்லா பேரும் எடுத்து உன்னை அதான் எல்லா பேரும் எடுத்து சம்பாதிக்க போகிறோம்.
எல்லாருமே எடுக்கிறீங்க, என்ன பிரச்சனை?
கோடி கோடி ரூபா சம்பாதிக்க போகிறோம். நீ உன் மூஞ்ச காமிக்காத போ.
பெரிய நண்டா போடணும். நான் பொறுக்கி போடவா?
நல்லா நல்லா போடுங்க.
எவ்வளவு?
ஏழை எடுத்தவங்க தம்பி.
நீ போய் அந்த வருது பாருங்க.
போடுங்க, எடுத்து வரேன்.
சின்ன நண்டா இருக்குது, நூற்றம்பது ரூபாங்கிறாரு.
நூறுரூவா தானே?
ம், ஒரு கிலோ நூறுரூவா தான், நூற்றம்பது ரூபாங்கிறீங்க.
பிடிச்சி எடுத்துருக்கா தம்பி. வேணுமா வேணாம் தம்பி?
இந்த வருது பாருங்க.
நல்ல நண்டா போடுங்க எங்களுக்கும். சும்மா கம்மியாக அங்கேருந்து எடுத்து வந்துட்டுறா. இங்கே வந்து விலை விற்கிறது. ஆளை பார்த்து விற்பார் அவரு.
இல்லப்பா.
போடு போடு, நண்டை போடு. என்ன சரி.
எடுத்து போடுங்க, பத்தாது.
ஏ, அவன் தொல்லை தான் தாங்க முடியல, நீ போட்டு இம்சப்படுத்துற.
போடுயா.
போடுவாங்க போ.
போடுங்க.
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு.
எடுத்து போடுங்க. என்ன நூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்து போடுங்க.
என்ன உனக்கு ஏடா?
வருது எடுங்க.
ஏங்க ரெண்டு நண்டு எடுத்து போடுங்க.
ஓ பாப்பா, என்னை போட்டு கஞ்சி காய்ச்சிருவாமா உன் புருஷன்.
எடுத்து போடுங்க. கொடுத்தா உங்க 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 பையன் காமியா, உங்கள்கிட்ட காமியா எடுத்த கொடுக்க வராரு. ஏன் இது எங்க இன்னும் ரெண்டு எடுத்து போடுங்க.
போயிட்டு இதுக்கு மேலே தொல்லை பண்ண
என்னடா பண்ணுது அது? எடுக்க பண்ணுது.
யா.
நூத்தம்பது ரூபாய்க்கு போடுங்க. நூறு நூத்தம்பது.
மீன் என்ன மீன் இருக்கு? நல்லா இருக்கா மீன்? அரை கிலோ மீன் வாங்கலாம்னு பார்க்குறேன். காணாங்கடை தான் இருக்குது. ஆ?
நீ என்னத்த காலையில் காட்டி முடிச்சிட்டு இருக்க?
உங்களை உங்களை வந்து பார்க்கறதுக்கு தான்.
நூற்றி ஐம்பது ரூபா.
நண்டா போ- போடுறது. பெரிய நண்டா இல்லாம.
நூற்றி ஐம்பது ரூபா. ஆ, கீழே இருக்கு.
அதை எடுத்து மேலே வைங்க. அதான் தெரியும்.
ஆமா.
வந்துட்டு
ஆமா, போமா.
ஏன் என்ன எடுத்து போடுங்க. என்ன ரெண்டு ரெண்டு எடுத்து போடுங்க.
ஏ, போ. காசு எடுத்து விற்க வேணாம், போமா இருந்தானே.
சரி, ரெண்டு எடுத்து போடுங்க.
இவ்வளோ தொல்லை. இப்போ பத்து பொம்பளை வியாபாரம் பண்ணல, இவனை ரெண்டு பேர்த்தையும் வியாபாரம் பண்ண முடியாது. போட்டு கஞ்சி வச்சுருவாங்க. ஆ.
என்ன நூறுரூவா தானே?
தம்பி, வெள்ளாடா தம்பி, இதெல்லாம் தொழில் தம்பி.
ஏ, நூறுரூவால எவ்வளோன்னு கேட்டேன். நூற்றம்பது ரூபாவா? ஏங்க இரநூறுவாவா? கம்மியாக போட்டு இரநூறுவாங்கிறீங்க. ஏ நூற்றம்பது ரூபா காசு எடுத்துருவா. இது காலையிலே போயிடுவீங்களாங்க? இது நாகப்பட்டினம் தான் போயிடுவீங்களா?
நைட்டு ஒரு மணிக்கு, பன்னெண்டு மணிக்கு.
நாகப்பட்டினமா?
நீ என்னது? முந்நூறு ஏற்றி விட்டா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு.
ஏ ஏற்றி விடு, நான் உனக்கு காசு தரேன் உனக்கு கையில். உனக்கு அஜித்து.
எழுபத்தி நாலு.
இல்லை இல்லை, உனக்கு நான் தர்றேன் கையில். நீ அதை ஜிபே பண்ணி விட அவருக்கு.
இருபத்தி ரெண்டு.
ஜிபே பண்ணி விட்றா.
ஐம்பது.
சித்தி நல்லா தான் இருக்கு, வாங்க சித்தி. அடியில் வச்சிருக்காரு.
என்ன பேர் வருது?
இங்கே வருது.